அழகாக அந்த இகபர சௌபாக்கியம் நமக்கு உள்ளது பஞ்சாட்சர மந்திரம் சொல்வதினால். இப்போ இந்த இரண்டு சௌபாக்கியங்களும் ஒரு சேர நமக்கு கிடைச்சிடணும் இல்லையா? இப்போ ரெண்டு மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? ஒரே ஒரு மந்திரம் ஏதாவது இருக்கா சொல்லுங்க. ரெண்டுமே கிடைச்சிடணும். ஏன்னா நமக்கு எப்பவுமே ஒரு எளிமையான வழியைத்தான் நாம் எப்பவுமே தேடிக்கிட்டு இருப்போம். அப்போ நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ சிவபெருமான் அப்படிங்கிறவர் தங்கம், முருகப்பெருமான் அப்படிங்கிறவர் நாம் அணியக்கூடிய ஆபரணம், அவ்வளவுதான் வித்தியாசம். இப்போ தங்கம் அப்படிங்கிறது ஆபரணம் செய்ய வேண்டிய அத்தியாவசிய பொருள். அப்போ தங்கம் இல்லாம ஆபரணமும் இல்லை. ஆனால் ஆபரணத்தை எளிமையாக அணிந்து விடலாம் இல்லையா? அப்படிதான் எடுத்துக்கணும். இப்போ முருகப்பெருமானுடைய திருநாமத்தை சொன்னால் இக பர சௌபாக்கியத்தை நாம் அடைந்து விடலாம் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றார். எங்கே சொல்றார்? திருப்புகழ்ல அழகா சொல்றார். வசனமிகு வேற்றி மறவாதே, வசனமிகு வேற்றி மறவாதே, மனதுயராற்றி உழலாதே, மனதுயராற்றி உழலாதே, இசை பயில் சடாட்சரமதாலே, இசை பயில் சடாட்சரமதாலே, ஈக பர சௌபாக்கியம் அருள்வாயே, ஈக பர சௌபாக்கியம் அருள்வாயே. பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே, பழனிமலை வீற்றருளும் வேலா, பழனிமலை வீற்றருளும் வேலா, அசுரர் கிளை வாட்டம் மிகு வாழ, அசுரர் கிளை வாட்டம் மிகு வாழ, அமரர் சிறை மீட்ட பெருமாளே, அமரர் சிறை மீட்ட பெருமாளே, இகபர சௌபாக்கியம் அருள்வாயே, இகபர சௌபாக்கியம் அருள்வாயே. இதுல சடாட்சர மந்திரத்தை சொன்னால் நமக்கு இகபர சௌபாக்கியம் கிடைச்சிரும்னு சொல்றார். அப்ப சடாட்சர மந்திரம் என்ன அப்படின்னா முருகப்பெருமானுடையது சரவண பவ எனக்கூடிய சடாட்சர மந்திரம். இப்போ ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி பாருங்க, இக பர சௌபாக்கியம் இரண்டும் கிடைத்துவிடும் அப்படின்னு அருணகிரிநாதர் திருப்புகழ்ல சொல்லியிருக்கிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலும் இரண்டு சௌபாக்கியமே வேணும்ல. இப்போ நாம் யாரையாவது வாழ்த்தும் போது கூட சகல சௌபாக்கியங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்போ இங்க சகல